பெத்தவங்க பிள்ளைங்களை சரியாக கவனிக்கலைன்னா அந்த பிள்ளைங்க என்ன நிலைமைக்கு போவாங்கன்னு அதை பற்றி சொல்கிற ஒரு குட்டி கதை தாங்க இது. இவர் தாங்க இந்த கதையோட ஹீரோ. நீங்கள் எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. என்னடா ஹீரோன்னு சொல்லிட்டு குடிகாரனை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த குடிகாரன் தாங்க இந்த கதையோட ஹீரோ. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ஏய் மச்சான் அஜய், டேய் எங்கடா இருக்க? கொஞ்சம் திருத்தூர் ஸ்டேஷன் வந்து பிக்கப் பண்ணுற டேய். ஏய் மச்சான்.
டேய் என்னடா பண்ணிட்டு வர? ஏறு வண்டியில. டேய் என்ன குச்சி குச்சி சாகணும்னு முடிவு பண்ணிட்டியா?
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியும், போட்டு பட. நான் காஜா பீடி ஒன்று கொடுண்ணா. ஓ பஸ்ஸா? ஓ
ஏன்டா இப்படி பண்ற? என்னடா பிரச்சனை உனக்கு?
யோ நீ ரொம்ப ஒழுங்கா ஓயா ஓயாண்ணா.
பா பா கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்ப்பா.
அடா,
பெற்றோரின் அலட்சியத்தால் வழிமாறும் பிள்ளைகள்.
அப்பா யோ காசு குடியா ஐநூறுரூவா.
எதுக்கு
கிஸ்ஸா
உன்னை பெத்ததுக்கு என்ன என்னெல்லாம் பண்ண போறியோ? காசு ஒன்றும் பட.
நானே எடுத்துக்கிறேன், நீ என்ன எனக்கு கொடுக்குறது? போயா. என்னடா காசு தர்றது? ஹலோ
ஆ சொல்லு.
இருக்கா?
உன்கிட்ட காசு இருக்கா?
நிறையவே இருக்கு.
சரி வா.
வாய் வரேன். அண்ணா பொருள் எடுத்துன்னு வந்தியா?
காசு?
காசா?
இந்தா பொருள் தானே.
இருடா.
தானே.
இந்தா போ.
ஹலோ.
ஹலோ.
அஜய், எ- எங்கடா இருக்க? ஏதோ ஏதோ வாங்கி புடிச்சிட்டேன்டா.
ஏய்.
அஜய், என்னால முடியலடா. என்ன என்ன வந்து காப்பாத்துடா அஜய்.
என்னடா சொல்ற?
அஜய்.
மச்சான், ஏய் எஞ்சிடுறா, என்னடா ஆச்சு? ஐயோ பா.
வழிகேடான சூழல், தவறான நட்பு, தப்பான முன்மாதிரிகள், இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் ஒரு பிள்ளை வழிமாறுகிறான். பிறக்கும் போது எந்த குழந்தையும் கெட்டவனாக பிறக்கவில்லை. கேட்பறிவில்லா வீடு, கவனிப்பாரில்லா சூழல், ஆதரவில்லா மனசு, இவற்றால் தான் ஒரு நல்ல பாதையில் நடக்க வேண்டியவன் தவறான பாதையில் திரும்புகிறான். சரியான கவனம், அன்பு, நம்பிக்கை இவை கொடுத்தால் வழிமாறும் பிள்ளையும் மீண்டும் வாழ்வை மாற்ற முடியும். நன்றி. இப்படிக்கு உங்கள் ஸ்ரீநாத்.